Hi friends, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட மேத்ஸ் கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு. Ram studied for four hours, seven hours, five hours respectively on four consecutive days. If so, how many hours did he study daily on average? தமிழில் படிங்க. ராம் தொடர்ச்சியாக நான்கு நாட்களில் முறையே நான்கு மணி நேரம், ஏழு மணி நேரம், ஐந்து மணி நேரம் படித்துள்ளார். அவ்வாறெனில் அவர் ஒரு நாளைக்கு சராசரியாக எவ்வளவு நேரம் படித்துள்ளார் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது ராம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோர் டேஸ், சரிங்களா? அந்த ஃபோர் டேஸ்ன்றது நம்பர் ஆஃப் டேஸ்ன்னு சொல்லிக்கோங்க, அதாவது என், ஓகேங்களா? நம்பர் ஆஃப் டேஸ் வந்து ஃபோர் ஃபோர் டேஸு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம், ஏழு மணி நேரம், அஞ்சு மணி நேரம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆவரேஜ் கணக்கு தான், சராசரி பார்க்கணும். ஸோ சராசரி, அதாவது ஆவரேஜ், ஷார்ட்டாக வந்து ஆவரேஜ்னு எழுதியிருக்கேன். நம்ம என்ன பண்ணோம், அவங்க கொடுத்துருக்க டைமிங் பார்த்தீங்களா, நாலு மணி நேரம், ஏழு மணி நேரம், அப்புறம் ஐந்து மணி நேரம். ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கங்க, அதை கூட்டிக்கங்க. நாலு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஐந்து, ஓகேங்களா? டிவைடட் பை அப்புறம் அவர் எவ்வளோ நாள் அதை படித்தார், இந்த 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 டைமிங்லாம், ஓகேங்களா? மொத்தம் எத்தனை நாள் கொடுத்துருக்காங்க? ஃபோர் டேஸ், அதாவது நான்கு நாட்கள், ஓகேங்களா? அந்த நாலு வந்து கீழே போட்டுக்கணும், சரிங்களா? நான் அந்த ஃபார்முலாக்காக அந்த நான் என்னென்னு எழுதுனேன், இது தேவையில்லை, நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே இப்படி எழுதிக்கலாம். அதாவது சராசரினா ஒன்றும் இல்லை, அவங்க எத்தனை நாள், அதாவது எவ்வளோ டைமிங்க்கு வந்து ஒரு ஒர்க் பண்ணாங்க divided by number of days அப்படின்னு தான் நம்ம போடணும், ஓகேங்களா? ஸோ நாலு மணி நேரம், ஏழு மணி நேரம், ஐந்து மணி நேரம், நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? நாலு ஏழு பதினொன்று. ஸோ பதினொன்று ஒரு அஞ்சும் பதினாறு, ஓகேங்களா? Divided by number of days, எத்தனை நாள் அவர் படிச்சிருந்தாரு? நாலு நாள், ஓகேங்களா? அப்போது பதினாறில் நாலு நம்ம போயிடுச்சுன்னா நன்னாங் பதினாறு. ஸோ இதுக்கான ஆன்சர்னா அது நாலு தான். அப்போது ஆவரேஜ் டைமிங்னா அது ஃபோர் ஹவர்ஸ், அதாவது நான்கு மணி நேரம்னு அர்த்தம். அப்போ கொடுத்துருக்கிற இந்த ஆப்ஷனில் பாருங்கள், நான்கு மணி நேரம் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி, நான்கு மணி நேரம், ஃபோர் ஹவர்ஸ், ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா, ஆவரேஜ் சராசரி கணக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க செய்த அந்த ஒர்க்கு வந்து பாருங்கள், எவ்வளோ டைமிங்கில் அந்த ஒர்க் செய்கிறாங்க, அந்த டைமிங்லாம் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அது எத்தனை நாள்ல இருந்து செய்கிறாங்க, சரிங்களா? இப்படியும் கேட்பாங்க. சப்போஸ் வந்து வேற மாதிரி வேற ஃபார்மேட்லையும் கேட்காங்க, இத்தனை நாளில் வந்து வேலை செஞ்சுருந்தாங்க, இத்தனை ஆட்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்மேட் தான் கொடுத்து அந்த செஞ்ச ஒர்க்கை வந்து மேலே நம்ம ஆட் பண்ணிக்கணும், டிவைடட் பை அந்த டோட்டல் டேஸ், இந்த மாதிரி வந்து நம்ம போட்டுக்கணும். இதை போட்டோம்னா நமக்கு இந்த ப்ராப்ளம் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான கணக்கு தான், ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் நூற்றி நாற்பத்தி மூணுக்கான ஆன்சர் வந்து ஃபோர் ஹவர்ஸ், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவை சாரி நெக்ஸ்ட் ப்ராப்ளம் தான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.